தமிழக பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் நேற்று ஒரே நாளில் இருநூற்று எழுபத்தி நான்கு கோடி அரசுக்கு வருவாயாக ஈட்டியுள்ளது. இது குறித்து தமிழக பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று ஒரே நாளில் அரசுக்கு கிடைத்த வருவாய் குறித்தும் தகவல் வெளியிட்டுள்ளார். இது பொதுமக்களின் கவனத்தை பெற்று வருகிறது. வழக்கமாக சுப காரியங்கள் அனைத்தையும் முகூர்த்த தினங்களில் செய்வதால் வாங்கும் சொத்துக்கள் பல மடங்காக பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். எனவே சொத்துக்களை வாங்குவோர் சுப முகூர்த்த நாட்களில் பத்திரப்பதிவு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினமும் முகூர்த்த நாளாகும். நேற்று நான்காம் தேதி ஆவணி மாதத்தின் கடைசி வளர்பிறை முகூர்த்தம் என்பதால் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதாவது ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்று ஐம்பது முன்பதிவு வில்லைகளும், இரண்டு சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதிலாக முன்னூறு முன்பதிவு வில்லைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூற்றுக்கு பதிலாக நூற்று ஐம்பது சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு வழங்கப்பட்டன. பனிரெண்டு தட்கல் முன்பதிவு வில்லைகளுடன் கூடுதலாக நான்கு தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டது. அதன்படியே தமிழகத்தின் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் பொதுமக்கள் குவிந்து ஆர்வத்துடன் பத்திரங்களை பதிவு செய்து கொண்டனர். முன்னதாக இந்த நிதியாண்டில் கடந்த முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதிவுத்துறையின் ஒரே நாளில் அரசுக்கு இருநூற்று எழுபத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி வருவாய் ஈட்டப்பட்டிருந்த நிலையில் அந்த வருமானத்தை நேற்றைய வருவாய் முறியடித்து சாதனை படைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி பெருமிதம் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடந்த தமிழக சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் வணிக வரித்துறை மானிய கோரிக்கை மீதான கேள்விகளுக்கு அமைச்சர் மூர்த்தி பதிலளித்து பேசும்போது சில முக்கிய விஷயங்கள் அவையில் பகிர்ந்து கொண்டார். அதில் கடந்த பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் வணிக வரித்துறை மொத்தமாக ஈட்டியுள்ள வரி வருவாய் ஆறு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் கோடியாகும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இதுவரை ஐந்து புள்ளி எட்டு லட்சம் கோடி வருவாயை இந்த துறை ஈட்டியுள்ளது. அதேபோல் பதிவுத்துறையில் கடந்த பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் எண்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடியாகும். ஆனால் இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இதுவரை எழுபத்தி இரண்டாயிரம் கோடி வருவாய் பெறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் தமிழக வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக ஐந்து புள்ளி எண்பது லட்சம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி சாதனை படைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் கூறியிருந்த நிலையில் இது பொதுமக்களின் கவனத்தை பெற்று வருகிறது.